எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் millet kozhukattai விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக குதிரைவாலி அரிசியை வச்சு pidi kozhukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை வாசனை வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வறுத்துட்டு ஒரு பவுலில் சேர்த்து அலசிக்கங்க. இதை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு கப் குதிரைவாலி அரிசியை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு தடவை நல்லா அலசிடுங்க. சிறுதானியத்தில் அதிகமாக தூசி இருக்கும். நல்லா அலசிட்டு உடனே தண்ணியை வடிகட்டிடுங்க, ஊற வைக்கக்கூடாது. உங்களுக்கு இதை அலசுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா ஈர துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு வறுத்துக்கோங்க. எள் நமக்கு தேவையான அளவு கடாய் சூடானதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி பொரிஞ்சதும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஈர அரிசியை கடாயில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. பொல பொலன்னு வறுபட்டதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஆறுன அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஏலக்காயை முழுசாவோ ஏலக்காய் விதைகளோ உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணணும். ஒரு கப் வெல்லம், துருவின வெல்லமாக எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி தேவைப்படும். அதை வெல்லத்தில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பாகுபதம் பார்க்க தேவையில்லை. இது மீடியம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னொரு கால் கப் வெல்லம், துருவன வெல்லமாக எடுத்து இதோட சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. இதை தனியாக வச்சுட்டு கடாயில் நெய் சேர்த்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு ரெடியாக இருக்கிற வெள்ளைக்கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் வறுத்து வச்சுருக்கிற எள்ளையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ரெடியாக மிக்சி ஜாரில் வச்சுருக்கிற குதிரைவாலி அரிசி பொடியவும் கொஞ்சம் கொஞ்சமாக இது இதில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம் குறைச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிப்படாமல் நல்லா கலந்து விடுங்க. இந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி நல்லா வேகணும். சிறுதானியம் எல்லாமே நல்லா வெந்தால் தான் உடம்புக்கு நல்லது. மற்ற நாட்களில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம். இந்த அளவு நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் மாவு ரெடி ஆகணும். இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் ஆறுனதுக்கப்புறம் இந்த பிளே இன்னொரு பவுலில் மாற்றி கையால் நல்லா ஒன்று சேர்த்துக்கோங்க மாவை. நம்ம கொழுக்கட்டைகளை வேக வைக்கிறதுக்காக இட்லி பாத்திரமோ ஸ்ட்ரீமர் பிளேட்டோ, இது இட்லி தட்டோ ஸ்ட்ரீமர் பிளேட்டோ எடுத்துக்கோங்க. துணியை நனைச்சிட்டு ஈர துணியை இட்லி பாத்திரத்தில் போட்டுட்டு கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணி ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. இது போல் உருட்டிட்டு விரலால் ப்ரெஸ் பண்ணோம்னா நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆகிடும், pidi kozhukattai. இதே போல் எல்லா மாவையும் செய்துக்கலாம். பிள்ளையாருக்கு ரொம்பவும் பிடிச்ச மோதகத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க.
எல்லா மாவையும் செய்ததுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சு நம்ம எல்லா கொழுக்கட்டைகளையும் பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளோட millet kozhukattai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.